இன்று நாம் சர்க்கஸ் மிருகங்களை மீட்ட சிங்கத்தின் கதையை பார்க்கப் போகிறோம். வாருங்கள். ஒரு பசுமையான காடு ஒன்றில் ஒரு சிங்கம் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. தனது எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் நடந்து கொண்டு சென்றிருந்த போது ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை நோக்கி சிங்கம் நடந்து சென்றது. அங்கே ஒரு பெரிய சர்க்கஸ் லாரி ஒன்று நின்று கொண்டிருந்தது. அதனுள்ளே சிறிய கூண்டுகள் இருந்தன. அந்த கூண்டினுள் குரங்கு, கிளி, மான், முயல், பறவை எல்லாம் இருந்தன. அவையெல்லாம் பயத்துடன் காணப்பட்டன. அதை பார்த்த சிங்கம், என்ன நடக்கிறது என்று கர்ஜித்தான். சிறிய குரங்கு ஒன்று கண்ணீர் சிந்த, அரசனே, எங்களை மனிதர்கள் சர்க்கஸுக்காக பிடித்துச் செல்கிறார்கள். தயவு செய்து எங்களை மீட்டெடுங்கள் என்று கூறியது. லியோவின் இதயம் துடிதுடித்தது. நான் உன்னை மீட்பேன் என்றான் தைரியத்துடன். அந்த நேரத்தில் சர்க்கஸ் மாஸ்டர் மற்றும் அவரது குழுவினர் கையில் ஆயுதங்களுடன் வந்தனர். சர்க்கஸ் மாஸ்டர் இந்த சிங்கத்தை பார்த்து, இந்த ஒரு சிங்கம் நம்மளை என்ன செய்துவிடப் போகிறது என்று ஏளனமாக சிரித்தார். அப்போது சிங்கம் அவர்களை பார்த்து, எனக்கு பயம்னா என்னன்னே தெரியாது என்று கூறியது. அப்போது மனிதர்கள் தங்களிடம் இருந்த ஆயுதங்களை கொண்டு சிங்கத்தை தாக்க முற்பட்டனர். சிங்கம் அந்த ஆயுதங்களை உடைத்து எறிந்தது. அப்போது சர்க்கஸ் மாஸ்டர் தன்னிடமிருந்த கம்பை கொண்டு சிங்கத்தின் மண்டையில் அடித்தார். சிங்கத்தின் மண்டையிலிருந்து ரத்தம் கொட்டியது. ஆனால் சிங்கம் தைரியமாக போராடினான். சண்டை தொடர்ந்தது. இறுதியில் சிங்கம் சர்க்கஸ் மாஸ்டரை கீழே தள்ளியது. சர்க்கஸ் மாஸ்டரின் கை உடைந்தது. ரத்தம் கொட்டியது. அதை பார்த்த மற்றவர்கள் தெறித்து ஓடினர். சர்க்கஸ் மாஸ்டரும் தனது வண்டியை எடுத்துக்கொண்டு தலைதெறிக்க ஓடினார். கூண்டிலிருந்து வெளியே வந்த மிருகங்கள் சிங்கத்தை பார்த்து நன்றி தெரிவித்தன. நீதி: தைரியம் மற்றும் நீதி ஒரு சேர இருந்தால் எதையும் வெல்ல முடியும்.